திருமந்திரம் பாடல் 34. சாந்து கமழுங் கவரியின் கந்தம்போல் வேந்தன் அமரர்க்கு அருளிய மெய்ந்நெறி ஆர்ந்த சுடரன்ன ஆயிர நாமமும் போந்தும் இருந்தும் புகழ்கின்றேனே. பாடல் விளக்கம். சாந்து கமழும் கவரியின் கந்தம்போல், கவரிமான் அப்படின்றதோட உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த வாசனை நிறைந்த ஒரு பொருள் இருக்கு இல்லையா, அது வந்து எப்படி அந்த மான் அப்படின்றது ஒரு சாதாரண உயிர் தான். ஆனால் அதற்கு ஒரு பொருளையும் அதற்கான மதிப்பையும் ஈட்டி தருவது வந்து அதுகிட்டருந்து கிடைக்கிற அந்த சாந்து கமலும் அப்படின்னா வாசனை மிகுந்த ஒரு பொருள் அதிலிருந்து கிடைக்குது இல்லையா, அதுதான். அது மாதிரி நம்ம மனுஷனாக பிறக்கிறதும் மானுக்கும் பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை. அதுக்கு ஐந்தறிவு, நமக்கு ஆறறிவு. அது மாதிரியே நம்ம மனுஷனாக பிறந்ததுக்கு நமக்கான மதிப்பை எது தரும் அப்படின்னா அந்த சிவத்தன்மையை உணர்வதற்கான அந்த மெயின் நெறி இருக்கு இல்லையா, அதை தேடி போடுறது தான் நமக்கான அந்த மதிப்பை தரும் அப்படின்றது முதல் ரெண்டு வார்த்தை. அடுத்தது ஆர்ந்த சுடரன்ன ஆயிரம் நாமமும் போந்தும் இருந்தும் போல்கின்றன. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது வந்து என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அது நடந்துரும், இல்லை அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கான்செப்ட் தான் இங்கே. அந்த சிவத்தன்மைக்கானதை நம்ம தொடர்ந்து நினைத்து கொண்டும் தியானித்து கொண்டும் இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் இது வந்து சிவத்தன்மை தான் அப்படின்ட்டு இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சரி, நீங்கள் அதோட ஒன்றி இருக்கும்போது அது நடப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நம்ம கொடுக்குற விளக்கம்.